யூரோப்ல செஞ்ச ஒரு காரை அமெரிக்கால இம்போர்ட் பண்ணிக்கணும்னா சிக்கன் Tax கட்டணும். என்னது சிக்கன் Tax? அட ஆமாங்க. முதல்ல இந்த டாக்ஸை ஃபோக்ஸ்வாகன் மாதிரி யூரோப்பியன் கார்ஸ்க்கு கொண்டு வந்தாங்க. அப்புறம் டொயோட்டா, ஹோண்டா மாதிரி ஜாப்பனீஸ் கார்ஸ்க்கும் இந்த Tax வந்துச்சு. அது சரி, எதுக்கு இந்த பேரு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? சொல்றேன். ரெண்டாவது உலக போருக்கு அப்புறம் அமெரிக்கால அக்ரிகல்ச்சர் செக்டர் ரொம்ப அதிகமா இண்டஸ்ட்ரியலைஸ் ஆச்சு. அதோட சேர்த்து அவங்க பவுல்ட்ரி இண்டஸ்ட்ரி, அதாவது கோழி பண்ணைகளையும் மாடர்னைஸ் செஞ்சாங்க. அதனால உற்பத்தி விலைகள் பயங்கரமா குறைஞ்சு ஏகப்பட்ட கோழிகளை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் என்ன பண்றது, பேசாம எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம்னு யூரோப்புக்கு தள்ளிவிட ஆரம்பிச்சாங்க. 1960ஸ்ல பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரி நாடுகள்ல இருந்த விவசாயிகள் இதனால கடுப்பாயிட்டாங்க. தங்களோட பொழப்பு கெடுதுன்னு அப்ப இருந்த யூரோப்பியன் எக்கனாமிக் கம்யூனிட்டி EEC கிட்ட அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த EEC இப்ப இருக்கிற யூரோப்பியன் யூனியனுக்கு முன்னாடி இருந்த அமைப்பு. அவங்க 1963ல யூரோப்பு கோழிகளை இம்போர்ட் பண்ணினா எக்ஸ்ட்ரா Tax கட்டணும் அப்படின்னு 25% Tax அனௌன்ஸ் பண்ணாங்க. அமெரிக்காவோட கெனடி கவர்மெண்ட் EEC கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, ஒன்னும் நடக்கல. அப்புறம் அவங்களும் யூரோப்ல இருந்து கார்ஸ், பிராண்டி, ஸ்டார்ச் இதெல்லாம் இம்போர்ட் பண்ணா 25% Tax அப்படின்னு ரிவர்ஸ் Tax போட்டாங்க. அதுக்கு பயந்தே பல கம்பெனிஸ் அமெரிக்காலேயே காரை மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ சைனீஸ் கூட்ஸ் மேல அமெரிக்காக்காரன் எக்கச்சக்கமா Tax போடுறான்ல, அதுக்கு முன்னோடி தான் இந்த சிக்கன் Tax.